அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய உதவியால் இன்ஷா அல்லாஹ் மல்வான ஜும்மா மஸ்ஜித் அல்ஹம்துலில்லாஹ் எட்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள மஸ்ஜித் பள்ளிவாசல் இப்பொழுது அதனுடைய இறுதி கட்டத்தில் இருக்குது. அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய மிக பெரும் அருளால் கட்டப்பட்டிருக்குது. அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் வேறு எதுவுமே இல்லை. ரப்புல் ஆலமீன் இந்த பூமியில் அவனுடைய அவனை வணங்குவதற்கு ஒரு ஆலயத்தை கெட்டக்கூடிய சகோதரர்கள் முடிவெடுத்துட்டாங்கன்னா அந்த வாசலை திறந்து தருவான் என்பதற்கு ஒரு ரொம்ப பெரிய ஒரு ஆதாரத்தை நம்ம பார்க்குறோம். அன்பு சகோதரர்களை, கடைசியாக இப்பொழுது அவர்கள் கடைசி நிலைமையில் இருக்கிறாங்க. இறுதியான ஒரு கட்டம், இந்த பள்ளிவாசலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான இறுதி கட்டத்தில் மக்களுடைய உதவியை வேண்டி நிற்கிறாங்க. அல்லாஹ் இது ஒரு சந்தர்ப்பமாக கொடுக்கிறான். ஒரு பள்ளிவாசலை கெட்டுற நேரம் எல்லோரும் கை போட வேண்டும் என்பதற்குத்தான். இல்லை ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனை எடுத்துட்டு வந்து இதை கெட்டி முடிச்சிருங்கன்னு கொடுத்துடலாம். அல்லாஹ் இதை என்ன செய்கிறான்டா, ஒரு கூலி தொழில் செய்யக்கூடிய ஒருவர் தன்னுடைய கரத்தால் அதை கொடுத்து முழு, அதாவது அதிகமான மனிதனுடைய பங்களிப்பில் ஒரு பள்ளிவாசலை கெட்டுவதற்காக ஒரு டிசைன் பண்ணி வைத்திருக்கிறான். அதனால தான் எல்லா பள்ளியிலையும் நாங்கள் பார்க்குறோம், அவர் ஒரு லட்சம் கொடுக்கிறார், இவர் பத்து லட்சம் கொடுக்கிறார், இவர் இருநூறுவா கொடுக்கிறார். எல்லோருடைய பங்களிப்பாலும் தான் ஒரு பள்ளிவாசல் கட்டப்படுகிறது. அந்த வகையில் இறுதி கட்டத்தில் மல்வான Thowheedh ஜும்மா பள்ளிவாசல் உங்களை நாடி வந்திருக்குது. இன்ஷா அல்லாஹ், அதாவது இந்த பள்ளிவாசல்ல இரு வாட்டர் ப்ரூஃப் பண்ண வேண்டியிருக்குது. எயிட் எயிட் தௌசண்ட் ஃபீட்டுகள் வாட்டர் ப்ரூஃப் பண்ண, வாட்டர் பேஸ் மேலால் வாட்டர் ப்ரூஃப் பண்ண வேண்டியிருக்குது. அந்த ப்ரொஜெக்டுக்கு ஒருவருக்கு, அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட் கணக்கு பார்த்துருக்கிறாங்க, இருநூற்றி ஐம்பது ரூபாய்கள் வருகிறது. அன்புக்குரியவர்களே, அந்த இருநூற்றி ஐம்பது ரூபாய் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. உங்களால் நூறு ஸ்கொயர் ஃபீட் எடுக்கலாம், ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் எடுக்கலாம். பெரும் அதாவது கல்புகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்காக வேண்டி திறக்கப்படக்கூடிய ஒரு நேரம். அதாவது ரப்புல் ஆலமீனுடைய மஸ்ஜிதுக்கு நாம் கொடுக்கக்கூடிய அந்த தருணம், அதாவது அந்த கல்பு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய மஸ்ஜித், அதுக்காக வேண்டி நம்ம கொடுக்கறதுக்கு அல்லாஹ் கல்பை திறக்கணும். ஏனென்று சொன்னால் சகோதரர்களே, அதாவது ஒரு விஷயத்தை நான் சொல்லிக் கொள்கிறேன், கவனமாக புரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ஒரு அடியானை தெரிவு செய்வதற்கு சில சந்தர்ப்பங்களை கொடுக்கிறான். ஹரத்தில் போய் பார்த்தோன்னு சொன்னா, அந்த ஹரத்தில் இன்றைக்கு சஃபா மர்வாவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெரிவு செய்கிறான். ஒரு பெண் தன்னுடைய குழந்தை, தன்னுடைய பிள்ளையை கையில வைத்து ஓடினாங்க. தண்ணி தேவை, பசிக்குது பிள்ளைக்கு, தாகமா இருக்குன்னு ஓடினாங்க. யாருமே இது இபாதத்தா பார்த்திருக்க மாட்டாங்க. அல்லாஹ்வுக்கு அது ரொம்ப பிடிச்சி போச்சு. அவங்க ஓடி ஓடி அந்த நேரத்தில் சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் ஓடி இறைவனை மட்டும் நாடி நின்றாங்க. ரப்புல் ஆலமீன் திறந்து கொடுத்தான். அதை ஒரு பெரும் இபாதத்தாக மாத்தினான். இன்றைக்கு twenty four seven three sixty five days சஃபாவிலும் மர்வாவிலும் மக்கள் ஓடுறார்கள். பிரதமர்கள், ஜனாதிபதிமார்கள், பணக்காரர்கள், ஏழைகள் என்று வித்தியாசம் இல்லாமல் எல்லோரும் ஓடுறார்கள். அல்லாவுக்கு பிடித்த ஒரு காரியத்தை அந்த பெண் ஆரம்பித்து வைத்தார்கள். தனக்கு தேவையான உணவுக்காக, அந்த தண்ணிக்காக வேண்டி தன் பிள்ளையோட எடுத்து ஓடினது அல்லாஹ்க்கு பிடிச்சு போச்சு. அல்லாஹ் அதை நிப்பாட்டவே இல்லை. இத்தனை ஆண்டுகளாக இத்தனை ஆண்டுகளாக அந்த செயற்பாடுகளை நாம் நடத்தி வருகிறோம். இதுதான் அல்லாஹ் ஒரு அடியானை தெரிவு செய்து அதாவது அந்த அடியானுக்கு நன்மையை கொடுக்கிறது. இந்த பள்ளிவாசல் கெட்டப்படுகிறது. நாம் பங்களிப்பு செய்தோம் என்று வைங்க, நாம் கபர்ல இருப்போம், மௌத்தாகிருவோம். ஆனா ஒருவர் தொழுகிறார் என்றால் அந்த நன்மை வந்து கொண்டே இருக்கும். ஹாஜரா அலைஹி சலாமுன் அலைஹா அவர்களுக்கு இன்றைக்கு எவ்வளவு நன்மை போகும்னு நினைக்கிறீங்க? அந்த மக்கள் சஃபாவுக்கும் மருவாவுக்கும் போகிற நேரத்தில், ஓடுகிற நேரத்தில் ஆரம்பித்து வைத்தவர்களுக்கு அந்த நன்மை போய்க்கொண்டே இருக்கும். இந்த பள்ளிவாசலில் ஒருவர் தொழுகிறார் என்று சொன்னால் பங்களிப்பு செய்த அத்தனை பேருக்கும் அந்த நன்மை போகும். அன்பிக்கினியவர்களை, இறுதியான பணியில் இருக்கிறோம். இந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுக்கக்கூடிய மக்கள் கடைசி நேரத்தில் அழகான முறையில் இதை அழகுற முடிப்பதற்காக வேண்டி உங்களிடம் கேட்கிறார்கள். அப்படி என்றால் இன்ஷா அல்லாஹ் நான் நினைக்கிறேன் சகோதரர்களே, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய்கள் தான் அவர்கள் மட்டிட்டு இருக்கிறார்கள் இறுதி பணிக்காக வேண்டி. அள்ளி அள்ளி கொடுங்க. அவங்க என்னோட பேசுகிற நேரம் சொன்னாங்க, நிறைய செய்து விட்டோம், நிறைய கேட்டு விட்டோம், இது இறுதியான வீடியோவாக அமைய வேண்டும் இந்த நேரங்களில் என்று சொன்னார்கள். என்றால் இதற்கு மேல் கேட்பதற்கு கஷ்டமாக இருக்கிறது, தயக்கமாக இருக்கிறது, இதனோட முடிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் கல்புகளை திறந்து கொடுத்து அழகுற இந்த ப்ரொஜெக்டை முடித்து இதுவரைக்கும் உதவி செய்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கு அல்லாஹ் வாய்ப்புகளை திறந்து கொடுக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய கல்புகளையும் அல்லாஹ் திறந்து தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு விடைபெறுகிறேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.